கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் மணலூர்பேட்டை அருகே ஜம்பை என்கின்ற கிராமத்தில் ஆற்றங்கரை அருகே அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி உடனமர் ஜம்புகேஸ்வரர் ஆலய திருக்கோயில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற உள்ளது. அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தில் அடியார் திருக்கூட்டத்திலும் அருள்மிகு டி ஒரத்தூர் அருள்மிகு உமையம்மை உடனமர் ஆதி திருமூலநாதர் சிவாலய கற்கோயில் திருப்பணிக்காக திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த திருப்பணிக்காக டி ஒரத்தூரிலிருந்து ஒரத்தூரிலிருந்து அடியார்கள் துணை கொண்டு இன்று இத்திருக்கோயிலின் புண்ணிய பூமியில் யாசகம் எடுக்க இருக்கின்றோம். திருவானைக்காவல் நீர் ஸ்தலமான ஜம்புகேஸ்வரர் ஆலயத்திற்கு இணையான பாடல் பெற்ற ஸ்தலம் ஜம்பை கிராமத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஆற்றங்கரை ஓரம் எழில்மிகு தோற்றத்துடன் ஜம்புகேஸ்வரர் ஆலயம் திருக்கோயிலில் இன்று அருள்மிகு டி ஒரத்தூர் திருக்கோவில் யாசக குழு மூலம் இன்று யாசகம் எடுக்க இருக்கின்றோம்.